Praise the Lord. இன்றைய தியானத்திற்கான வேத பகுதி எபேசியர் 1:4. தமக்கு முன்பாக நாம் அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார், அவருக்கென்று கனி கொடுக்கும்படி நம்மை தெரிந்து கொண்டுள்ளார் என்பதை யோவான் 15:16 வாசிக்கிறோம். நாம் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும் சந்ததியாய் இருக்கும்படி நம்மை தெரிந்து கொண்டுள்ளார் என்று 1 பேதுரு 2:9 வாசிக்கிறோம். அன்பை குறித்து நாம் 1 கொரிந்தியர் 13 வாசிக்கலாம். ஆனால் நம் அன்பை சரியான இடத்தில் சரியான நபரிடத்தில் காட்ட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஏனென்றால் நாம் பிறருக்கு காட்டக்கூடிய அன்பு சில நேரங்களில் குற்றமுள்ளதாய் பரிசுத்தம் இல்லாத அன்பாய் மாறிவிடுகிறது. குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய அன்பை வேலையிலோ அல்லது தவறான நபரிடமோ கொடுப்போமானால் அது குற்றமாகும். நாம் அன்பு செலுத்தும்போது கர்த்தரை முன்னிறுத்தி அன்பு கூற வேண்டும். அதே நேரத்தில் நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய அன்பை பிறருக்கோ அல்லது மற்றவருக்கோ கொடுப்போமானால் அதுவும் குற்றமாகும். எனவே நாம் பரிசுத்த குலைச்சல் ஏற்படுத்தாதவாறு கர்த்தரை முன்னிறுத்தி அன்பு கூற வேண்டும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.